ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் அடிமைகளை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
நீ உடன்படிக்கையும் மீறிவிட்டாய், விதித்த நியமங்களையும் கட்டளைகளையும் மீறிவிட்டாய். இவ்வாறு நடந்து கொண்டதால் உன் அரசு உன்னிடமிருந்து பறிக்கப்படும்.
பறிக்கப்படும்.
பறித்து யாருக்கு கொடுக்கப்படும்? உன்னுடைய இனத்தா, உன்னுடைய வழிமரபினர்களில் ஒருவனுக்கு அல்ல, உன்னுடைய பிள்ளைகளுக்கு அல்ல, உன் பணியாளர்களுள் ஒருவனுக்கு.
உன் பணியாள உன் உன் பணியாளருள் ஒருவருக்கு
அந்த பணியாளன் யார் என்பதற்கான விடை பின்னால் இருக்கும். பணியாளனுக்கு, ஆனால் பணியாளருக்கு முழுமையாக கொடுக்கப்படாது. தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் மீண்டும் நினைவு கூற வேண்டும் என்றால், உன்னுடைய பிள்ளைக்கு இருக்கும் அந்த வாரிசு அரசு வாரிசு, ஆனால் முழுமையாக நாடு உன்கிட்ட இருக்காது, பாதி நாடு தான் இருக்கும்.
இருக்காது.
தொடர்ந்து வாசியுங்கள்.
ஆயினும் உன் தந்தை தாவீதின் பொருட்டு
உன் தந்தை தாவீதின் பொருட்டு.
உன் காலத்தில்
ஏனென்றால் உன் தந்தை தாவீது எனக்கு நெருக்கமாக இருந்தவன், நெஞ்சுக்கு நெருக்கமானவன். எனவே தந்தை தாவீதுக்காக நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அவன் எனக்கு நல்லவனாக நடந்ததால், அவன் என்னையே நினைத்து கொண்டிருந்ததால், அவன் என்னை கேட்டு எல்லாம் செய்ததுனால அவனுக்கு நான் எந்த விதத்திலும் அவன் அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் மீற மாட்டேன், மீறவும் விரும்பலை. உனக்காக அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் மீற விரும்பலை. ஆனால் நீ செய்த தண்ட பாவத்திற்கு தண்டனை அனுபவித்தான் ஆக வேண்டும். அதனால நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். இந்த உன்னுடைய தாவீது, தந்தை தாவீதினுடைய பேருக்காக நான் இப்போ முடிவுக்கு வந்திருக்கிறேன். எனவே உன் காலத்தில் நான் இதை செய்ய மாட்டேன்,
செய்ய மாட்டேன். உன் மகன் கையின்று அதை பறித்து விடுவேன்.
கையினின்று அதை பறித்து விடுவேன். அதனால் உனக்கு உன் தந்தை தாவீதுக்காக உன் காலம் வரை அதை தொடர வைக்கிறேன். ஆனால் இந்த செயல்கள்லாம் எப்போ செய்ய போகிறேன்?
உன்னுடைய மகன்,
நாட்டை பறிக்கின்ற அந்த நிகழ்ச்சி எப்போத்தான் நடக்கும்?
உன்னுடைய மகனுடைய மகன்.
உன்னுடைய மகன். உன்னுடைய மகன் யார்? அதற்கும் விடை பின்னால் வரும். அந்த மகன் காலத்தில் தான் இதெல்லாம் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது? பதிமூணாம் வசனம்.
ஆயினும் அரசு முழுவதையும் பறித்து விடாமல்
முழுவதையும் பறித்து விடாமல், நாடு முழுவதையும் உன்னிடமிருந்து பறிக்க மாட்டேன், அரசு உரிமை அத்தனையும் உன்னிடமிருந்து பறிக்க மாட்டேன்.
என் அடியான் தாவீதின் பொருட்டும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேமின் பொருட்டும் ஒரு குலத்தை உன் மகனிடம் விட்டு வைப்பேன்.
தாவீதின் பொருட்டும் தேர்ந்து கொண்ட விட்டு வைப்பு. ஒரு குலம், ஒரு குலம் என்றால் இவனுடைய குலம் உட்பட இன்னொரு குலம். என்ன குலம்? பெஞ்சமின் குலம்.
பெஞ்சமின் குலம்.
யூதாவும் பெஞ்சமின் மட்டும்தான் உன் மகனிடத்தில் இருக்கும். அதாவது உன்னுடைய குலமும் யூதா குலமும் பெஞ்சமின் குலமும் உன் மகன் கையில் இருக்கும். மற்றவையெல்லாம் இன்னொருவனுக்கு கொடுக்கப்படும். யாருக்கு கொடுக்கப்படும்? உன் பணியாளன் ஒருவனுக்கு. எனவே பின்னால் நடக்கப் போவதை இந்த அதிகாரத்திலே தெள்ள தெளிவாக இந்த ஆசிரியர் சொல்லிவிட்டார். அரசர்கள் முதல் புத்தகத்தினுடைய ஆசிரியர் தெள்ள தெளிவாக இந்த அரசு எப்படி பிரிக்கப்படும், எந்தெந்த இனங்கள் யார் யாரோடு கூட இருக்கும், இந்த யார் என்பது யார் யாராக இருக்கக்கூடும், இந்த பணியாளருள் ஒருவனாகத்தான் இருக்க போகிறோம்.
உன்னுடைய பணியாளரோடு.
எனவே உனக்கு யார் பணிவிடை புரிகிறார்களோ அவர்கள் அரசன், அவர்களில் ஒருவன் அரசனாக போகிறான். நீ எப்படி அரசனாக இருந்தாயோ, எப்படி அரச பதவியை நீ பறித்தாயோ, உண்மையிலேயே மூத்தவனுக்கு கொடுக்காமல் நீ இளையவன் வந்து அரசை பறித்தாய், அப்படித்தானே?
ஆமாம், அதனால்
அதான் நடந்தது. ஒன்று இரண்டு அதிகாரங்களில் நடந்தது என்ன?
அதோனியா
அதோனியா பெற வேண்டிய அரசை நீ பறித்தாய். இப்போ பதினோராம் அதிகாரம் சொல்கிறது, நீ வந்து பறித்தாய் இன்னொருக்கு போக வேண்டிய அரசாட்சியை. இப்போ அரசாட்சி உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டு உன்னிடத்திலே பணியாற்றிய ஒரு ஊழியனுடைய கைக்கு போகிறது. ஆனால் முழுமையாக பறிக்க மாட்டேன், தாவீதுக்காக ஒரே ஒரு குலத்தை மட்டும் உன் கையில் ஒப்படைப்பேன். உன் குலத்தோடு இன்னொரு குலம் இருக்கும், மற்றவையெல்லாம் யாருக்கு போகும்?
உன் பணியாளருள் ஒருவனுக்கு.
உன் பணியாளன் ஒருவனுக்கு போகும். ஆக மிக அருமையாக இந்த பகுதியை இந்த ஆசிரியர் அமைத்து சொல்கிறார். அதாவது எப்படி ஒரு சாலமோனுடைய ஆட்சியினுடைய கடைசி கட்டம் நிகழப்போகிறது என்பதற்கு முன்னுரை போல இது அமைகிறது. இன்னும் இன்னும் சாலமோனுடைய அரசு வந்து முடிவுக்கு வரவில்லை. ஆனால் அவனுடைய முடிவு, அரசனுடைய முடிவு, அரசாட்சியினுடைய முடிவு எப்படி இருக்கப் போகிறது என்பதற்கு ஒரு முன்னுரை போல இந்த பகுதி அமைகிறது. இந்த முதல் பகுதி சாலமோன் வேற்று தெய்வங்களை வழிபடுகிற இந்த பகுதி வந்து இவன் வேற்று தெய்வங்களை வழிபடுவதால் அவனுடைய விளைவை அனுபவிக்க வேண்டும்.
பல
இந்த விளைவை அனுபவிப்பது என்பது அவனுடைய நாட்டை இழப்பது. அந்த நாட்டை இழப்பது என்பது தாவீதுக்காக நான் விட்டு வைக்கிறேன் இவனுடைய காலம் மட்டும். ஆனால் இவனுடைய மகன் காலத்தில் என்ன நடக்கப் போகிறது? நாடு ரெண்டாக பிரியப் போகிறது. ரெண்டு என்பதை விட ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் தாவீதினுடைய வழிமரபினர் கையில் இருக்கும், பெரும் பகுதி இன்னொருவனுக்கு போகும் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிறது.
உங்களுடைய தந்தை, இப்பொழுது நம்ம பார்த்துட்டு இருந்தது அரசராகமும் முதல் புத்தகத்தில் பதினோராம் அதிகாரத்தினுடைய முதல் பகுதியை பார்த்து முடிச்சிருக்கோம். அதாவது பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூணு வரை சாலமோன் வேற்று தெய்வங்களுக்கு வழிபாடு செலுத்துவது, அதனால் கடவுளிடமிருந்து வெகு தொலைவுக்கு அவர் செல்வதால் ஏற்படுகிற நிகழ்வு பற்றி பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் சாலமோன் எப்படி யாவேயிடமிருந்து விலகிச் சென்றான், பிற தெய்வங்களை நாடி சென்றான். இப்போ பிற தெய்வங்களை நாடி செல்வது என்பது யாவேயிலிருந்து ஒரு வேற்று வழி எடுப்பது, அதான் உண்மை.
உண்மைதான்.
அதன் பயன் விளைவு என்ன என்பதைத்தான் அடுத்து வருகிற பகுதிகள் பதினான்கு முதல் இருபத்தைந்து, அது ரெண்டாவது பகுதி. இப்போ சாலமோனுடைய எதிரிகள் இங்கே அடையாளம் காணப்படுகின்றனர். நம்ம சொன்னோம், சாலமோன் வந்து நிறையா அரசருடைய மகள்களை திருமணம் செய்து கொண்டதால், காதல் வயப்பட்டதால், மையல் கொண்டதால் இவனுக்கு வந்து சாதகமாக இருந்தது. இவனுடைய அரசாட்சி நிலைத்தது, இவனுடைய ஆட்சியில் எந்த பாதிப்புகளும் வரவில்லை, எல்லாரும் நண்பர்களாக இருந்தார்கள் என்றெல்லாம் பார்த்தோம்.
பலர் பரிசுகளை கொடுத்தார்கள்.
பரிசுகளும் கிடைத்தது. எனவே இவன் நினைத்தது வந்து இவனுடைய ஆட்சி நிலைத்தது இவன் செய்த திருமணங்களின் வழியாகத்தான் அப்படின்னு இவன் நினைக்கிறான். ஆனால் இந்த திருமணங்கள் அல்லது பிற அரசர்களோடு இவன் கொண்ட நட்புறவு இவன் அரசாட்சி நிலைப்பதற்கு துணை நின்றதா இல்லையா என்ற கேள்வியை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. பதினான்கு முதல் இருபத்தைந்து. சாலமோனுக்கு எதிரிகள் தலையெடுக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முளைவிடுகிறது, எதிரிகள் முளைவிடுகிறார்கள். ஏன், என்ன காரணம்? பதினான்கு முதல் இருபத்தைந்து எத்தனை எதிரிகள்? ஒன்னா ரெண்டா மூணா வரிசை கட்டி நிற்கிறார்கள்.
பதினான்காம் வசனம் வாசியுங்கள்.
பிறகு ஆண்டவர் ஏதோமியனாகிய அதாது என்பவனை சாலமோனுக்கு எதிராக எழ செய்தார்.
அதாது என்பவனை எழச் செய்தார். முதலாவது எதிரி இப்பொழுதுதான் எழுகிறான். அவன் எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
இவன் இவன் ஏதோம் மன்னர் குலத்தை சார்ந்தவன்.
ஏதோம் நாட்டைச் சேர்ந்தவன், ஏதோமியன். அதாது அதாது என்கிறவன் பெயர். இவன் ஏதோம் இனத்தைச் சேர்ந்தவன். ஏதோமியர்கள் என்பது ஆபிரகாம் இது ஈசாக்குனுடைய மூத்த மகனாகிய எசாயுனுடைய வழி மரபினர் தான் ஏதோமியர். இந்த ஏதோமியருடைய இனத்தில் வந்தவன் அதாது. அவன் இப்பொழுது சாலமோனுக்கு எதிராக எழுகிறான். எப்படி இவன் சாலமோனுக்கு எதிராக எழ முடியும்? இவன் ஏதோ மன்னர் குலத்தைச் சேர்ந்தவன். முன்பு, இப்போ தான் கதை ஆரம்பிக்கிறது, என்ன நடந்தது முன்பு, என்ன நடந்தது
முன்பு தாவீது ஏதோமில் இருந்தபோது படைத்தலைவன் யோவாபு ஏதோமின் எல்லா ஆண்களையும் வெட்டி வீழ்த்தி புதைக்க சென்றார்.
இருந்தபோது. ம் ஆக இது வரலாற்றை பின்னோக்கி பார்க்க வைக்கிறது. ஆனால் இந்த பகுதி வந்து சாமுவேல் புத்தகத்தில் இருக்கிறதா என்பது கேள்விக்குறி. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக இந்த அரசர்கள் புத்தகம் சொல்லுகிறது. அரசர்கள் முதல் புத்தகம். யோவாபு யோவாபுக்கு கொலை செய்வதுதான் தொழில். அதனால் இங்கும் யோவாபு மீது பழி போடப்படுகிறது. யோவாபு இஸ்ரேல் அனைவரும் என்ன பண்ணாங்க, அங்கே ஆறு மாதம் தங்கியிருந்த போது ஏதோமிலிருந்த எல்லா ஆண்களையும் வெட்டி வீழ்த்தினர். எல்லா ஆண்களையும் வெட்டி வீழ்த்தினர். எனவே எல்லா ஆண்களையும் வெட்டி வீழ்த்தி வீழ்த்தின பிறகு ஒருவன் மட்டும் தப்பி ஓடினான். அவன் யாரு?
ஆனால் ஆதாது தன் தந்தையின் ஏதோமிய பணியாட்களுள் சிலரோடு சேர்ந்து எகிப்துக்கு தப்பி ஓடி போனான்.
பணியாளருள் சிலரோடு சேர்ந்து எகிப்துக்கு போனான். ஆக யாரா யார் தப்புவது? ஒரே ஒருத்தன் மட்டும்தான். அப்புறம் ஆதாது மட்டும் தப்புகிறான். அவன் தன் பணியாளர்களோடு தப்பி ஓடுகிறான். எங்கே ஓடுகிறான்? எகிப்துக்கு தப்பி ஓடுகிறான்.
எகிப்துக்கு தப்பி ஓடுகின்றான்.
எகிப்து என்றாலே எல்லாரும் அடைக்கலம் புகுகின்ற இடம். இது வரலாற்று பூர்வமாக மட்டுமல்ல, விவிலிய பூர்வமாகவும் பார்க்கிறோம்.
பார்க்கிறோம்.
எங் எப்பப்போ ஒருத்தருக்கு வந்து தப்பணுங்கிற எண்ணம் வருதோ அவர்கள் உடனே என்ன எங்கே போவாங்க? எகிப்துக்கு போவாங்க.
எகிப்துக்கு
தஞ்சம் கொடுக்கிற இடம் எகிப்து. தொடக்க நூலிலிருந்து அது ஆரம்பிக்குது. தொடக்க நூலில் யோசேப்பு அங்கே தான் தஞ்சம் புகுகிறான். யோசேப்புக்கு பிறகு வரிசையாக தஞ்சம் புகுகிற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது.
எகிப்து
யாக்கோப்பு குடும்பம் முழுவதும் தஞ்சம் புகுகிறது. புதிய ஏற்பாட்டில் திருக்குடும்பம் தஞ்சம் புகுகிறது. இதே மாதிரி பழைய ஏற்பாட்டிலும் பல நிகழ்வுகள். எரேமியா கூட அவருடைய வயதான காலத்தில் எகிப்தில் போய் தங்கினார் என்று தான் பாரம்பரியம் சொல்லுகிறது.
அவருடைய துணையாளர் அல்லது அவருக்கு துணை நின்ற பாரூக் என்கிறவர், பாரூக் என்பவர் அவருடைய செயலர், எரேமியாவுடைய செயலர். அவரை நாடு கடத்தி கொண்டு போகிறார்கள் பாபிலோனுக்கு. இப்போ தன்னந்தனி ஆளாக எரேமியா வயதான காலத்தில் இருக்கிறாரு. அப்போ எரேமியாவை எருசலேமிலிருந்து அழைத்து போகிறார்கள். எங்கே அழைத்து போகிறார்கள்? எகிப்துக்கு.
எகிப்துக்கு.
எகிப்து என்றாலே தஞ்சம் அடைகிற ஒரு இடம். அந்த அடிப்படையில் தான் இந்த அதாது என்கிறவன் ஏதோமியன் தாவீதுக்கும் அவனுடைய தளபதியாகிய யோபாவுக்கும் அஞ்சி நடுங்கி பயந்து எல்லா ஆண்களையும் அவர்கள் வெட்டி வீழ்த்திய போது, ஏதோமியர்கள் அத்தனை பேரை வெட்டி வீழ்த்திய போது இவன் த வேலையாட்களோடு தப்பியோடி எகிப்தில் தஞ்சம் போகிறான்.
அப்போது அவன் சிறுவனாயிருந்தான். அவர்கள் மிதியானிலிருந்து புறப்பட்டு பாரானுக்கு சென்று பாரானில் சில ஆள்களை சேர்த்து கொண்டு எகிப்திய அரசன் பார்வோனிடம் சென்றார்கள்.
ஆக இதான் நிகழ்ச்சி. இப்படி தாவீதும் யோவாபும் ஏதோமில் தங்கியிருந்த போது ஏதோமிய ஆண்களையெல்லாம் கொன்றபோது தப்பி ஓடுகிற ஆதாது அவன் தன்னுடைய பணியாளர் சிலரை சேர்த்துக்கொண்டு முதன் முதல் போகிற இடம் பாரான். அதாவது ஏதோம் என்பது மீதியானுடைய எல்கையில் இருக்கிறது. மீதியான் என்பது இன்னொரு பகுதி. ஏதோமுக்கு தெற்கே இருக்கிற பகுதி மீதியான். அப்போ மீதியானும் ஏதோமும் ஏறக்குறைய தொடர்புடைய பகுதிகள் தான். மீதியான் என்பது இஸ்மாயிலர்கள் வாழ்கிற பகுதி. இஸ்மாயிலர்களுக்கும் ஏசாயுவுக்கும் தொடர்பு உண்டு. என்றால் இஸ்மாயிலுடைய மகளைத்தான் யார் திருமணம் செய்து கொள்வது? ஏசாயு. அந்த வழியில்தான் மோவாபியரும் வருகிறார்கள். இஸ்மாயிலர்
இஸ்மாயில் வருகிறார்.
ஆபிரகாமுடைய மூத்த மகன் இஸ்மாயில் வழியில் வர்றான்.
இஸ்மாயில்
அந்த அடிப்படையில் தான் இந்த ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒத்த கருத்துடைய நாடுகள் என்று தான் சொல்ல வேண்டும், ஏதோமும் மீதியானரும். இந்த அடிப்படையில் அவன் மீதியானிலிருந்து புறப்படுவதாக சொல்லப்படுகிறது. பாரான் என்பது சீனாய் பாலைவனத்தில் இருக்கிற ஒரு பகுதி. பாரானுக்கு வருகிறான். அங்கிருந்து மீண்டும் எகிப்துக்கு போகிறான்.
எகிப்து
எகிப்து என்பது எகிப்து என்பது செங்கடலுக்கு கீழே இருக்கிற பகுதி.
தஞ்சம்
சீனாய் மலை என்பது செங்கடலுக்கு வடக்கே இருக்கிற பகுதி. எனவே செங்கடலுக்கு தெற்கே இருக்கிறது எகிப்து, செங்கடலுக்கு வடக்கே இருப்பது சீனாய் மலை.
சீனாய் மலை.
பாரான் என்கிற பகுதியிலிருந்து அவன் எருச எகிப்துக்கு போகிறான். எகிப்திய அரசன் பார்வோனிடம் அவன் தஞ்சம் போகிறான். அப்போ பார்வோன் என்ன பண்ணுறான்?
பார்வோன் ஆதாத்துக்கு வீடொன்று கொடுத்து உணவுக்கு வழி செய்து நிலமும் அளித்தான்.
வீடொன்று கொடுத்து எப்படி பார்வோனுடைய மகள் தாவீதை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டு அவனை வளர்க்கிறாளோ, எகிப்திய ஆய கலைகள் அத்தனையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறாளோ, அதே போலதான் இங்கே ஏதோமை சேர்ந்தவன் ஆதாது தப்பியோடி எகிப்துக்கு தஞ்சம் புகுந்து பார்வோனிடத்தில் நீதான் எனக்கு கதி என்று நிற்கிற போது அவன் தஞ்சம் கொடுப்பது மட்டுமல்ல, அவனுக்கு வீடொன்று கொடுக்கிறான், உணவுக்கு வழி செய்கிறான், நிலமும் அளிக்கிறான்.
நிலத்தும் கொடுக்கிறான்.
பத்தொன்பது.
பார்வோனுக்கு ஆதாது மிகவும் உகந்தவனாய் இருந்தபடியால் தம் மனைவியும் அரசியுமான
இருந்தபடியால் தகப்பனாசின் தங்கையை அவனுக்கு பார்வோன் மணமுடித்து வைக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய மனைவியினுடைய தங்கையே மனைவியாக மணமுடித்து வைக்கிறான்.
தங்கே
பாருங்கள் எந்த அளவுக்கு கதை நீளுகிறது என்று. இருபதுல தகப்பனாசின் தங்கையாகிய இவள் அவனுக்கு கெனுப்பத்து என்ற மகனை பெற்றெடுக்கிறாள்.
இவள்
தகப்பனேசு அவனை பார்வோன் வீட்டில் வளர்த்தாள். அப்படியே கெனப்பத்து பார்வோனின் வீட்டில் அவனுடைய புதல்வருடன் வளர்ந்து வந்தான். ஏறக்குறைய மோசேயினுடைய கதையும் இந்த கதையும் ஒத்துப்போகிறது.
ஒத்துப்போகிறது.
ஆதாது ஏறக்குறைய மோசே போலவே உருவாகிறான். மோசே எப்படி பார்வோன் வீட்டில் உருவாக்கப்பட்டானோ, ஒரு பார்வோனாகவே அவன் வளர்க்கப்பட்டானோ, அதே போல ஆதாதும் பார்வோன் போல உருவாக்கப்பட்டான். என்ன இவனுக்கு இப்போ சாலமோனுக்கு எதிரி எங்கிருந்து வருகிறான்?
அவருடைய குடும்பத்திலே மனைவி வீட்டில் அவங்க வீட்டிலேருந்து
பார்வோன் எந்த பார்வோனை நம்பியிருந்தானோ அந்த பார்வோன் வீட்டிலிருந்தே புறப்படுகிறான். பார்வோனுடைய மகளைத்தான் சாலமோன் மணந்திருக்கிறான்.
திருமணம் செய்து கொண்டிருக்கிறான்.
சாலமோன் இந்த பார்வோனுடைய மகனை மணந்திருக்கிற போது இந்த பார்வோனுடைய மனைவியுடைய தங்கை வீட்டிலிருந்து யாருக்கு எதிரி புறப்படுகிறான்?
இன்னொரு சாலமோனுக்கு.
சாலமோனுக்கு. பணி இருபத்தி ஒன்று.
தாவீது துயில் கொண்டு தம் மூதாதையரோடு சேர்ந்து கொண்டார் என்றும் படைத்தலைவர் யோவாபு இறந்து விட்டார் என்றும் எகிப்தில் ஆதாது கேள்விப்பட்டு பார்வோனை நோக்கி, நான் என் சொந்த நாட்டுக்கு போக விரும்புகிறேன், என்னை அனுப்பி வைக்க வேண்டும் என்றார்.
சேர்ந்து கொண்டார் என்றும் படைத்தலைவர் யோவாபு பார்வோனை நோக்கி, ஆக இவனாவது நான் என் சொந்த நாட்டுக்கு போக விரும்புகிறேன் அனுப்புவேன்னு கேட்குறான். ஆனால் மோசே என் நாட்டு மக்கள் அத்தனை பேரையும் என்னோடு அனுப்பு என்று சொல்லுகிறான். இந்த ரெண்டு கேரக்டருக்கும் ரெண்டு பாத்திரங்களுக்கும் உள்ள வேறுபாடு அதுதான். இவன் என்னைய மட்டும் நான் மட்டும் போகிறேங்கிறான், நான் மட்டும் போகலை, என் மக்கள் அத்தனை பேரையும் கூட அனுப்பு அப்படிங்கிறான்.
என்னுடைய
ரெண்டு இந்த ரெண்டு கதாபாத்திரங்களிலும் ஒரு வேறுபட்ட தன்மை இருக்கிறது. தொடர்ந்து வாசியுங்கள். அதற்கு பார்வோன்
அதற்கு பார்வோன், நீ உன் சொந்த நாட்டுக்கு போக விரும்புவது ஏன்? இங்கு உனக்கு என்ன குறை என்று கேட்டான்.
ஆக அதே பார்வோன் வந்து மோசே எடுத்து நீங்கள் போகக்கூடாது, இங்கே தான் தங்கணும் அப்படிங்கிற அடாபடித்தனம் இங்கே இருக்கிறது. ஆனால் இங்கே இவன் மிக எளிமையாக மிக தயவுதாட்சிணியத்தோடு கேட்பது போல, உனக்கு என்ன குறை இருக்கிறது, இங்கே தங்கலாமே, ஏன் போகிற என்கிற அந்த கேள்விகள் எழுகின்றன. அதற்கு அவன்
அதற்கு அவன், ஒரு குறையும் இல்லை, ஆயினும் எனக்கு போக விடைதாரும் என்றான்.
அந்த விடை கொடுத்தானா பார்வோன்? இந்த கதை இத்தோடு முடிகிறது. ஆக எதிரி உருவாகிறான் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா,
சாலமோனுக்கு ஒரு எதிரி எங்கிருந்து புறப்படுகிறான்?
இரு
எகிப்திலிருந்து புறப்படுகிறான். அவன் எந்த நாட்டைச் சேர்ந்தவன்? இவன் இவர்களுடைய உடன் பிறந்தவனாகிய ஏசாயனுடைய வழிமரபினராகிய ஏதோமை சேர்ந்தவன்.
சேர்ந்தவர்.
எனவே தன்னுடைய சொந்த சகோதரன் வீட்டிலிருந்தே எதிரி புறப்படுகிறான், ஏதோமிலிருந்து, ஆதாதி என்கிற அந்த பாத்திரத்தின் வழியாக என்பதோடு இந்த கதையை முடித்துவிட்டு இன்னொரு கதைக்கு வருகிறார் ஆசிரியர். இரண்டாவது எதிரிக்கு வருகிறார். இந்த இரண்டாவது எதிரி யார்? இருபத்தி மூன்றாம் வசனம். மேலும்
மேலும் கடவுள் எலியதாவின் மகன்
எலை மகன் இறைசோனையும் சாலமோனுக்கு.
எரேசோனையும் சாலமோனுக்கு எதிராக எழ செய்தார்.
இந்த எரோசோன் என்கிறவன் யார்? இந்த எலையதாவின் மகன் எரேசோன் என்பவன் யார்? இவன் தன் தலைவனாகிய அததேசர் என்னும் சேபா நாட்டு மன்னனிடமிருந்து தப்பி ஓடியவன்.
கூடியவன்.
முன்பு
முன்பு தாவீது படையெடுத்து அந்நாட்டினரை வெட்டி வீழ்த்திய போது
இரேசோன்
எரேசோன் தன்னோடு சிலரை சேர்த்து கொண்டு தன் தலைமையில் ஒரு கிளர்ச்சி கூட்டத்தை அமைத்து கொண்டான். அவன் அவர்களோடு தமஸ்குவுக்கு சென்று அதில் குடியேறி அங்கே அரசன் ஆனான்.
சேபாவிலிருந்து புறப்படுகிறது இன்னொரு எதிர்வினை, இன்னொரு எதிரம்பு.
எதிரி
சேபா நாட்டு அரசி இவனை பார்க்க வருகிறாள்.
ஆம்.
சாலமோனுடைய ஞானத்தை கண்டு வியக்கிறாள். சாலமோனுடைய பெருமைகளை பேசி மீண்டும் நாட்டுக்கு திரும்புகிறார். ஆனால் இங்கே ரெசோன் என்கிறவன் வழியாக, அவன் எந்த நாட்டை சேர்ந்தவன்? சேபா நாட்டை சேர்ந்தவன்.
சேபா நாட்டை சேர்ந்தவன்.
அங்கிருந்து தப்பி ஓடுகிறான். தப்பி ஓடியான் அவன். இவன் தன் தலைவனாகிய அதேசர் என்னும் ஷேபா நாட்டு அரசனிடமிருந்து தப்பி ஓடுகிறான். முன்பு தாவீது படையெடுத்து அந்த நாட்டினரை வெட்டி வீழ்த்திய போது ரெசோன் தன்னோடு சிலரை சேர்த்து கொண்டு தன் தலைமையில் ஒரு கிளர்ச்சி கூட்டத்தை அமைத்து கொண்டான். அவன் அவர்களோடு தமஸ்குக்கு சென்று அங்கே குடியேறி அரசனாகிறான். இப்போ தமஸ்கு அரசனாக இருக்கிறவன் எந்த நாட்டை சேர்ந்தவன்? ஷேபா நாட்டை சேர்ந்தவன்
சேபா நாட்டை சேர்ந்தவன்
ரசோன். சாலமோனின் வாழ்நாள் முழுவதும் ரசோன் இஸ்ரேலின் எதிரியாயிருந்தான்.
இருந்தான்.
சிரியாவை ஆண்டு கொண்டு இஸ்ரேலை பகைத்து ஆதாதை போல் தீங்கு இழைத்து வந்தான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ராசோன் சிரிய நாட்டைச் சேர்ந்தவன், இப்பொழுது சிரியா நாட்டில் இருக்கிறான். அவன் ஷேபா நாட்டைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அதே போல ஆதாதி என்கிறவன் ஏதோம் நாட்டைச் சேர்ந்தவன், எகிப்திலிருந்து வந்து சாலமோனுக்கு குடைச்சல் கொடுக்கிறான். ஆக இந்த இளைஞன் கையில் இரண்டு குலங்கள் ஒப்படைக்கப்படுகிறது. எந்த குலங்கள் என்றால் எப்ராயிம், மனாசே. இந்த எப்ராயிம் மனாசே என்பது யார்? யோசேப்பினுடைய பிள்ளைகள்.